மத்திய சென்னையில் வாக்குப்பதிவு நிறைவடைந்து பன்னிரண்டு மணி நேரம் கடந்தும் சென்னை nungambakkத்தில் உள்ள லயோலா கல்லூரிக்கு வாக்குப்பதிவு இயந்திரங்களை கொண்டு செல்லும் பணி தாமதமாக நடைபெற்று வருகிறது. இதுகுறித்து எமது செய்தியாளர் ஜெயிலானி வழங்கும் கூடுதல் தகவல்களை தற்போது கேட்கலாம். வணக்கம் ஜெயிலானி, வாக்குப்பதிவு இயந்திரங்களை கொண்டு செல்லும் பணி எதற்காக தாமதமாக நடைபெறுகிறது? விரிவான தகவல்களை சொல்லுங்க.
வணக்கம் ஜனனி. தமிழகம் முழுவதும் நேற்றைய தினம் நாடாளுமன்ற தேர்தலுக்கான தமிழகத்திற்கான வாக்குப்பதிவு என்பது நேற்று காலை ஏழு மணிக்கு தொடங்கி ஆறு மணி அளவில் நிறைவடைந்தது. இந்த நிலையில் அந்தந்த வாக்குச்சாவடி மையங்களில் இருக்கக்கூடிய அந்த வாக்குப்பதிவு இயந்திரங்களை அரசியல் பிரமுகர்கள் முன்னிலையில் சீல் வைக்கப்பட்டு அங்கிருந்து ஜிபிஎஸ் பொருந்திய வாகனத்தில் அந்த மண்டல அலுவலர்கள் தலைமையில் அங்கு வாக்குப்பெட்டி இயந்திரங்கள் வைக்கக்கூடிய பாதுகாப்பு அறைக்கு எடுத்து கொண்டு வருவது வழக்கம். அந்த வகையில் மத்திய சென்னை தொகுதிக்குட்பட்ட ஆறு சட்டமன்ற தொகுதிகளில் இருந்து ஆயிரத்தி முன்னூத்தி மூன்று வாக்குச்சாவடிகளில் இருந்து அந்த வாக்குப்பெட்டி இயந்திரங்கள் நேற்று மாலை ஆறு மணிக்கு வாக்குப்பதிவு நிறைவடைந்ததை தொடர்ந்து அந்த வாக்குப்பதிவு இயந்திரங்களை அந்த பாதுகாப்பு அறைக்கு கொண்டு வருவதற்கான நடவடிக்கைகள் என்பது தொடர்ந்து எடுக்கப்பட்டது. இந்த நிலையில் தற்போது பனிரெண்டு மணி நேரம் கடந்தும் கூட தற்போது வரை அந்த வாக்குப்பெட்டி இயந்திரங்களை பாதுகாப்பு அறையில் வைத்து சீல் வைக்கும் பணி என்பது நிறைவுறாமலே இருக்கிறது. தொடர்ச்சியாக நாம் பார்க்கக்கூடிய காட்சிகளை நேரடியாகவே பார்த்தால் தெரியும். தென் மத்திய சென்னையை பொறுத்தவரை வில்லிவாக்கம், ஆயிரம் விளக்கு, அண்ணா நகர் உள்ளிட்ட ஆறு சட்டமன்ற தொகுதிகளை உள்ளடக்கியிருக்கிறது. இந்த நிலையில் ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதிகளிலும் இருந்து வரக்கூடிய அந்த வாக்குப்பெட்டி இயந்திரங்களை இந்த லயோலா கல்லூரியை பொறுத்தவரை மூன்று தளங்களில் அந்த வாக்குப்பெட்டி இயந்திரங்கள் வைப்பதற்கான நடவடிக்கைகள் என்பது எடுக்கப்பட்டு வருகிறது. இதற்கான தாமதம் என்னவென்று அவர்கள் கூறும்போது, வாக்குப்பெட்டி இயந்திரங்களை கொண்டு வரக்கூடிய வாகனங்கள் அனைத்தும் இந்த கல்லூரி வளாகத்திற்குள்ளாக நேற்று இரவுக்குள்ளாக வந்து சேர்ந்து விட்டதாக தெரிவிக்கிறார்கள். ஆனால் ஆறு ஒவ்வொரு முறையும் ஆறு வாகனங்களை அனுமதித்து அந்த ஆறு வாகனங்களில் இருக்கக்கூடிய வாக்குப்பெட்டி இயந்திரங்களை ஒன்றன் பின் ஒன்றாக தற்போது அந்த பாதுகாப்பு அறைக்கு எடுத்து செல்லக்கூடிய நடவடிக்கைகள் என்பதை எடுத்து வருகிறார்கள். குறிப்பாக இந்த லயோலா கல்லூரி முழுவதுமாக தற்போது நான்கு அடுக்கு பாதுகாப்பு என்பது போடப்பட்டிருக்கிறது. முதல் அடுக்கில் மத்திய ரிசர்வ் ஆர்ம்டு போலீஸ் இருப்பார்கள். அதனைத் தொடர்ந்து துப்பாக்கி ஏந்திய காவலர்கள் இருப்பார்கள். அதைத் தொடர்ந்து லோக்கல் போலீஸ் சொல்லக்கூடிய அவர்கள் இருப்பார்கள். தொடர்ந்து நான்கு அடுக்கு பாதுகாப்பு என்பது போடப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் தற்போது நமது ஒளிப்பதிவாளர் ரவிக்குமார் நேரடியாக காட்சிப்படுத்தக்கூடிய காட்சிகளை நேரடியாகவே பார்ப்போம். கடந்த பன்னிரண்டு மணி நேரம் கடந்தும் கூட தற்போது வரை அந்த பணிகள், அந்த அறைகளுக்கு சீல் வைக்கும் பணி என்பது தொடங்கி நடைபெறாமல் தொடர்ச்சியாக அந்த வாக்கு பெட்டிகளை மேலே ஏற்றக்கூடிய நடவடிக்கைகளை தொடர்ந்து எடுக்கப்பட்டு வருகிறது. இந்த மையத்தை பொறுத்தவரை இந்த மையம் முழுவதுமாக தடுப்புகள் அமைக்கப்பட்டு யாரும் உள்ளே செல்லாத வகையில் பாதுகாப்பு ஏற்பாடுகள் என்பது தீவிரமாக செய்யப்பட்டிருக்கிறது. இருந்தும் கூட ஒவ்வொரு ஆறு பெட்டிகள், அதாவது ஆறு வாகனங்கள் உள்ளே அனுமதிக்கப்பட்டு அந்த ஆறு வாகனங்கள் ஏற்றி அது முழுவதுமாக முடிந்ததற்கு பிறகாகவே அடுத்த ஆறு வாகனங்கள் உள்ளே அனுமதிக்கப்பட்டது. இதன் காரணமாகவே தாமதம் ஏற்பட்டிருப்பதாக அதிகாரிகள் தரப்பில் நமக்கு முதற்கட்ட தகவல்கள் என்பது தெரிவிக்கப்பட்டு வருகிறது. இன்று காலை சரியாக பத்து மணிக்குள்ளாக அனைத்து வாக்குப்பெட்டி இயந்திரங்களும் மற்றும் மெட்டீரியல்களும் அந்தந்த பாதுகாப்பு அறைகளுக்கு ஸ்ட்ராங் ரூமுக்கு எடுத்துச் செல்லப்பட்டு அது சீல் வைக்கப்படும். அதாவது குறிப்பாக அரசியல் பிரமுகர்கள் மற்றும் தேர்தல் நடத்தும் அலுவலர் முன்னிலையில் அது சீல் வைக்கப்படும். சீல் வைத்ததற்கு பிறகாக அந்த பகுதிகளுக்கு யாரும் அனுமதிக்கப்பட மாட்டார்கள். தொடர்ச்சியாக அதே போன்று இங்கு பாதுகாப்பு பணியில் ஈடுபடக்கூடிய, அதாவது அதிகாரிகள், அதே போன்று இந்த தேர்தல் பணியில் ஈடுபடக்கூடிய அலுவலர்கள் அனைவருமே உள்ளே அனுமதிக்கப்படும் போது சோதனைக்கு பின்பாகவே உள்ளே அனுமதிக்கப்படுவதற்கான ஏற்பாடுகளும் செய்யப்பட்டுள்ளது. மத்திய சென்னையை பொறுத்தவரை நூத்தி எண்பத்தி எட்டு சிசிடிவி கேமராக்கள் பொருத்தப்பட்டு தொடர்ந்து சிறிய கட்டுப்பாடு அறைகள் மூலமாக தொடர்ந்து கண்காணிக்கப்பட்டு வருகிறது. ஏப்ரல் ஜூன் நான்காம் தேதி இந்த வாக்கு எண்ணும் மையம் அதில் வாக்கு என்பது எண்ணப்பட இருக்கக்கூடிய நிலையில் இன்றைய காலை சரியாக பத்து மணிக்குள்ளாக இந்த வாக்கு பெட்டிகள் அனைத்தும் அந்த அறையில் வைத்து சீல் வைக்கப்பட்டு நான்கு அடுக்கு பாதுகாப்புடன் பாதுகாக்கப்பட்டு வரும் என எதிர்பார்க்கப்படுகிறது.
ஜெயலானி, தங்களுடைய விரிவான தகவலுக்கு நன்றி.